வணக்கம் and welcome to Greens Mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. கேரளாவில் மலம்புழா டேம் பக்கத்தில் இருக்கிற fantasy park இல் சூப்பரான ஒரு கார்டன் வியூ தாங்க பார்க்க போகிறீங்க. நூற்றுக்கணக்கான பட்டர்ஃப்ளை சூப்பராக இருந்துச்சு. இதாங்க பட்டர்ஃப்ளை கார்டனோட என்ட்ரன்ஸ். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளே ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. ஒரு சின்ன வீடியோ தான், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். fantasy park வந்து தீம் பார்க்குங்க. வாட்டர் கேம்ஸு, ரைட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான செட்டப் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெலிகோனியா ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. அப்புறம் மாஸ் ரோஸ் பார்த்திங்கன்னா நிறைய பக்கம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ரோசஸ் கொஞ்சம் வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. இது வந்து பட்டர் கப்பு. இங்கே பாருங்கள், லைனாக ஹெலிகோனியா ஃப்ளவர்ஸ் தான். சூப்பராக இருக்குது இந்த வியூ. ஃபோட்டோஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு DIY work வந்து இருந்துச்சு. சும்மா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கப்ஸ் வச்சு இந்த மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து இருந்துச்சு. சுற்றிலும் பார்த்திங்கன்னா அரேலியா, அப்புறம் அந்த நந்தியாவட்டம் அந்த செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை கார்டனுங்க. என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா சூப்பராக நிறைய வெரைட்டிஸ் அதோட நேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இது ஒரு கார்டன் வியூவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான பட்டர்ஃப்ளைஸ்ன்னு சொல்லலாம். அப்படியே அழகாக இருந்துச்சு. ஒரே செடியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ இருக்குன்ட்டு. இது என்ன ஒரு ஆச்சரியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பட்டர்ஃப்ளை கார்டன் அப்படின்னு நிறைய பக்கம் ஒவ்வொரு இடத்துல வச்சுருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொத்து கொத்தாக பட்டர்ஃப்ளைஸ் வந்து பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. எப்படி ஒரே இடத்துல இவ்வளோ கூடுது அப்படிங்கிறது வந்து தெரியல. ஒரு சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஒரு செட்டிங்ஸு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மலம்புழா கார்டன் லைவ் வீடியோ வந்து போட்டிருந்தோம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். இயற்கையை பார்த்து ரசிக்கவும், கார்டனிங் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கவும் Greens mania channel subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for watching. Happy gardening. Bye.